திருக்குறளும் வேதாத்திரியமும் இந்த நூலுடைய திறனாய்வு உரை வழங்குமாறு அன்போடு மாலதி அம்மையார் அவர்களை அழைக்கின்றோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. உலகோ துன்பம் ஒழிந்து இன்பமுற தொண்டாற்றி மகிழ்வோம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கமும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். கீழே வச்சுக்கலாம், ஆடுது. நான் கீழேயே இறங்கிக்கிறேங்க, கீழே நின்னே பேசுறேன். சரி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்து மகிழ்கிறேன். ஒரு கூண்டுல ஒரு பச்சை கிளி, சின்ன கிளி வந்து வளர்த்துட்டு வந்தாங்க. அப்பதான் அதுக்கு வந்து பேச கத்து கொடுக்குறாங்க. திடீர்னு ஒரு நாள் அங்கே வந்து ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளை அது சொல்லிட்டு இருந்தது. இப்போ ஒரு நாள் பெரிய பூனை வந்துச்சாம். அந்த பூனையை பார்த்த உடனே அந்த கிளி பேசுறதெல்லாம் மறந்துட்டு கீச்சு கீச்சுன்னு கத்துச்சாம். அது போல பெரும் பூனை வந்தக்கால் சிறு கிளி கீச் கீச் என்று அந்த நிலையில தான் நான் இருக்கேன். ஏன்னா எல்லாருமே வந்து அனுபவத்தாலும் வயதாலும் அறிவின் நிலையாலும் என்னை விட மிகவும் உயர்ந்தவர்கள். அவர்கள் முன்னால் வந்து நான் ஒரு சில வார்த்தைகள் சொல்வது எப்படி அந்த கிளி வந்து பயந்து போய் கீச்சு கீச்சு அப்படின்னு சொல்லி கத்துகிறதோ அதை போலத்தான் என்னுடைய கருத்துக்களும் சிலது இருக்கும். இந்த வாய்ப்பு ஒரு பெரும் வாய்ப்பு. ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும் முத்துவேல் ஐயா அவர்கள் முன்னாடியும் ஜெயபிரகாஷ் ஐயா அவர்கள் முன்னிலையிலும் சமய தொண்டாற்றி கொண்டிருக்கும் ரமேஷ் ஐயா அவர்கள், படைப்புலகத்தில் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் ஞால ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள், நான் வேதாத்திரியத்தில் வரும்பொழுதே TKS ஐயா அவர்களும் அம்மா அவர்களும் வந்து பேராசிரியர்களாக இருந்தார்கள். அவர்கள் முன்னிலையில் மிகவும் நான் மதிக்கத்தக்க மிகவும் மரியாதைக்குரிய ஜெயராமன் ஐயா அவர்களுடைய நூலை பற்றி பேசுவது என்பதும் அதற்கு அவர் கொடுத்த வாய்ப்பும் என்பதும் வந்து நான் வாழ்நாளில் மதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக நான் முதலில் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நூல் வந்து எழுதும் அம்மா ஐயா வந்து எழுதும் போது முன்னையே சைவ சித்தாந்தமும் வேதாத்திரியமும் இருக்கும், அதுக்கும் அணிந்துரை எழுதியிருந்தேன். அப்போ வந்து கேட்டாங்க, ஒரு அவ அறக்கட்டளையில வந்து ஒரு வகுப்பு எடுக்க வந்திருந்தேன். வகுப்பு எடுத்து முடிச்ச பிறகு அப்பவே ஐயா சொல்லிட்டாங்க, நான் ஒரு நூல் எழுதிட்டு இருக்கேன் சைவ சித்தாந்தம், அதுல உங்களுடைய வகுப்புல வந்து அந்த கருத்துக்கள் நிறைய இருந்தது, அதனால நீங்க அதுல எனக்கு ஒரு அணிந்துரை எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போதான் வந்து நான் சொன்னேன், நான் வந்து பாலவராயன் ஐயா அவர்கள் வந்து மாமன் மருகள் ஐயா, நான் அது அந்த அளவுல வந்து பாலவராயன் ஐயா அது வந்து குடும்பத்திலேயே வந்து அந்த சைவ சித்தாந்தம் என்பது எனக்கு கொஞ்சம் ஈடுபாடும் அதிகம், அதுல விளக்கம், அதனுடைய விளக்கத்தின் நீட்சி தான் நான் வந்து வேதாத்திரியத்தில் வந்தது அப்படிங்கிறது. இப்போ இந்த தரம் வந்து ஐயா அவர்கள் திருக்குறளும் வேதாத்திரியமும் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு நாள் திடீர்னு கால் பண்ணாங்க. எனக்கு வந்து ஒரு 5 ஆண்டுகளாக மார்கழி மாதத்தில் வந்து நான் வேதாத்திரியமும் மார்கழி மாத மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து என்று வேதாத்திரி அவர்கள் ஒரு நூல் எழுதியிருப்பாங்க. ஒவ்வொரு மார்கழி மாதமும் அவர்களுக்கு அதிகாலையில் வாசலில் அம்மையார் அவர்கள் கோலம் போட அதில் ஒரு கருத்துக்களை எழுதுவதற்கு மகரிஷி அவர்கள் கூறுவார்கள். அந்த கருத்தை வந்து கோலத்தில் எழுதியிருப்பார்கள். அதையெல்லாம் தொகுத்து நூல்களாக வெளியிட்டிருந்தாங்க. அப்போ எப்பவுமே திருப்பாவை திருவெம்பாவை பாடிக்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒரு நாள் அது தோணுச்சு, மார்கழி மாதத்துல ஏன் வந்து நாம வேதாத்திரிய கருத்துக்களை அவர் அந்த நாட்கள்லயே எழுதின கருத்துக்களை ஏன் நாம கொண்டு செல்லக்கூடாது அப்படிங்கிற நோக்குல அப்படி முதல் வருடம் வேதாத்திரியை மட்டும் கொடுத்துட்டு இருக்கும் பொழுது அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு வருடமும் ஒரு ஒருத்தர திருக்குறள் பாரதியார், வேதாத்திரி பாரதியார், வேதாத்திரி திருக்குறள், வேதாத்திரி நாயன்மார்கள் அந்த மாதிரி எடுத்து நான் பேசிட்டு வரும்பொழுது ஐயா சொன்னாங்க, நான் வந்து திருக்குறளும் வேதாத்திரியம்னு ஒரு நூல் எழுதிட்டு இருக்கேன் அம்மா, நீ இதை புக்கா போட போறியா அப்படின்னாங்க. இல்லைங்க ஐயா, நான் வேற ஒரு நூல் செய்துட்டு இருக்கேன், அந்த நூல் முடிச்ச பிறகுதான் இதை பத்தின ஐடியா எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ஐயா நான் வந்து அந்த நூல்ல வந்து அதையெல்லாம் அந்த கருத்துக்களை எடுத்துக்கலாம் தாராளமா வந்து அதை நீங்க அதுதான் அந்த நோக்கம். நாம வந்து ஒரு நல்ல கருத்துக்களை நாம எடுத்துட்டு பயன்படுத்துறோம் அப்படின்னா அது சமூகத்திற்கு கொண்டு போய் சேர வேண்டும் என்பதுதான் நோக்கமே ஒழிய அது யார் கொடுத்தாலும் எப்படி கொடுத்தாலும் அது மிகச்சிறந்த ஒரு வடிவமாக அது வரும் அப்படிங்கிற நிலையில தான் இந்த தொடர்பு எனக்கு ஏற்பட்டது. மகரிஷி அவர்கள் ஐயாவை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, அதுவும் இல்லாம சதானந்தன் ஐயா அவர்கள் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறை வந்து மிக சிறப்பாக அணிந்துரை எல்லாம் நம்ம படிச்சோம்னா தெரியும் அந்த நூல்ல.
அணிந்துரையில வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறை வந்து முழுவதுமாக சிறப்பாக கொடுத்திருந்தாங்க. அதை படிக்கும் போதே வந்து எல்லாருக்குமே, குறிப்பா வந்து இளைஞர்கள் அதை படிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அந்த நூல் முழுவதும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னாலும் சதானந்தன் ஐயா அவர்கள் நம்முடைய ஜெயராமன் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தொகுத்து எழுதியிருக்காங்க. அப்ப அதை நமக்கு படிக்கும் பொழுது நமக்கு தெரியும் அவர் எவ்வளவு ஒரு ஏழ்மையான நிலையிலிருந்து படிப்பதற்கே வந்து அவருக்கு அந்த காலத்திலேயே அவருக்கு எவ்வளவு இன்னல்கள் வந்தது, பொருளாதாரம் எவ்வளவு சிக்கலாக இருந்தது என்பதையெல்லாம் அதுல எழுதி முழுவதுமாக அதை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அவர் இந்த அளவுக்கு இன்று உயர்ந்திருக்கார். இன்று நாம பார்க்கிறோம், அவர் வந்து ஒரு சிறப்பாக ஒரு அறக்கட்டளை நடத்துகிறார். அவருக்கு ஐயா கூட பேசும்பொழுது சொன்னாங்க, அது பொருளாதாரத்திலும் சரி செயல் வடிவத்திலும் சரி ஐயா அவர்கள் எப்படி இருந்தாலும் கொண்டு வந்து விடுவார்கள் என்று. அப்ப அதுல எப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையில் பல்வேறு துன்பப்பட்டு அதையெல்லாம் படிக்கட்டுகளாக மாற்றிக்கொண்டு அவர் உயர்ந்திருக்கிறார் என்பது அந்த வாழ்க்கை வரலாறில் தெரிகிறது. அதில் முக்கியமாக நாம் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்றால், எந்த நிலையிலும் அவர் புதிது புதிதாக கற்றுக்கொள்வதை நிறுத்தவே இல்லை. அதுதான் நான் அதுல அந்த வாழ்க்கை வரலாறுல மற்றவர்களின் வாழ்க்கை, எல்லோர் வாழ்க்கையிலும் ஒரு சோதனை இருக்கும். அந்த சோதனையை நாம் கடந்து வரும் பொழுதுதான் வாழ்க்கை என்பது வெற்றி என்பதை நோக்கி நகருகிறது. இப்ப அவருடைய வாழ்க்கையில் நான் பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றுமாக ஒரு பியூசி படிக்கிறதுல இருந்தும், அதுல இருந்து ஒரு டிப்ளமா சிவில் இன்ஜினியர் படிக்கிறதும், அதுக்கப்புறம் பார்ட் டைம்லயே வந்து பிஇ சிவில் படிக்கிறதும், அதுல ஒர்க் பண்றது, திரும்பவும் அவர் கவர்மெண்ட் ஜாப்ல போறது, அந்த கவர்மெண்ட் ஜாப்ல ஒர்க் பண்ணிட்டே எம்எஸ்சி யோகா படிக்கிறது, அதுல எம்ஃபில் படிக்கிறது. இப்போ அது கூட வந்து திருக்குறள் மையத்துல தொடர்பு வைத்து அதையெல்லாம் அது பணியாற்றுவது, அதையும் தாண்டி சித்தர் இலக்கிய மன்றத்திலையும் அவர் தோண்டிருக்கார். இப்போ அவர் படிச்சிருக்காரு, சரி எல்லாருமே கரஸ்பாண்டன்ஸ்ல ஈஸியா ஏதாவது ஒண்ணு படிச்சுட்டு எடுத்து ஒரு டிகிரின்னு போட்டுக்கிறாங்க அப்படின்னா இல்லை, அவர் படித்த ஒவ்வொன்றையும் அது நிற்க நிற்க அதற்கு தக. நான் அதை பார்க்குறேன் ஒன்னொன்னுமே. அவர் டிப்ளமா முடிச்சிருக்காரு. டிப்ளமா முடிச்ச உடனே அவர் வேலை பார்த்தாலும் சின்ன சின்னதா டிசைனிங் செய்து அதற்கு அந்த டிப்ளமால என்ன படிச்சாரோ அதை வந்து பயன்படுத்தி அதுக்கான வேலையை செய்திருக்காரு. அப்புறம் டிகிரி சிவில் இன்ஜினியர் வந்த பிறகுதான் அவருக்கு அந்த ப்ரமோஷன் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அதற்கப்புறம் வேதாத்திரியத்துல எம்ஃபில் பண்ணியிருக்காரு. உடனே வேதாத்திரியத்துல வந்து ஒரு அறக்கட்டளை, அவர் இதுதான் முதல் அறக்கட்டளை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்ப இதுல இருந்து அவர் எவ்வளவு வேதாத்திரியத்தில் வந்து தொண்டு தான், நான் முதல்ல சொன்ன மாதிரி உலகோர் துன்பம் ஒழிந்து இன்பமுற தொண்டாற்றி மகிழ்வோம், இதுதான். இதை வந்து அவர் செய்து கொண்டே இருக்கிறார் இன்றும் அப்படிங்கிறது வந்து ஒரு 77 78 வயசுல வந்து 24 மணி நேரமும் வந்து சர்வீஸ்க்கு ரெடியா இருக்காரு அப்படிங்கிறது நாம பெருசா கத்துக்கணும். இப்ப திருக்குறள்ல போறாரு, திருக்குறள்ல போய் அங்க செயலாற்றி அங்க ஒரு விருது வாங்கிட்டு வந்திருக்காரு. சித்தர் இலக்கிய மன்றத்திலையும் அவர் அதை தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிறார் என்றால் அதில் நான் மகரிஷியின் கருத்தை ஒன்று காணுகிறேன். ஏன்னா அவங்க சொல்வாங்க, மகரிஷி ஐயா வந்து சொல்லுவாங்க, கடமை என்பது எப்படி இருக்கு, நடுத்தர மத்திய வயதின் உள்ளவர்களுக்கு கடமை என்று யாரால் பொருளீட்ட முடியாதோ அவர்களுக்காக வந்து நாம உழைக்கணும். அப்ப நம்முடைய பிள்ளைகளால் பொருளீட்ட முடியாது, ஸோ அவர்களுக்கு நாம் வேண்டியதை செய்யக்கூடிய கடமையில் இருக்கிறோம். முதுமை காலத்தை அவர்களால் அதிகமாக உழைப்பு முடியாது, அதற்காக நடுவயதில் உள்ள இரு நிலையில் உள்ளவர்களையும் நம்ம மத்திய தரத்துல இருக்கிறவங்க வந்து நம்ம கடமையை செய்து அவர்களை காப்பாற்ற வேண்டும். இந்த நிலையில முதியோர்கள் என்ன பண்ணுவாங்க? அவர்களுக்கென்று ஒரு கடமையை கொடுக்கிறார். மிகச்சிறந்த கடமை சிறியோர்களுக்கு வழிகாட்டுதல், வாழ்க்கை வழிகாட்டுதலாக எதை கொண்டு தன்னுடைய அனுபவத்தின் அடிப்படையிலும் அறிவின் திறமையிலும் அவர்களுக்கு வழிகாட்டி நடக்க வேண்டும் என்று சொன்னார். இப்ப அந்த ஐயாவை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு அந்த இதை பத்தி பேசணும்னு சொல்லும் பொழுதே இந்த கருத்து தான் எனக்கு முதல்ல வந்தது. இப்போ ஒரு சமுதாயத்திற்கு வழிகாட்டுதல் என்பது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இந்த வழிகாட்டுதல் நாம இப்போ நினைக்கலாம், நம்ம வயசானவங்க நம்ம சொல்றதெல்லாம் யங்ஸ்டர்ஸ் எங்க கேட்குறாங்க அப்படி. அப்படி இல்லை, நாம் விதைப்பதெல்லாம் விளைய வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஆனால் விளைந்ததெல்லாம் யாரோ ஒரு சான்றோர் விதைத்தது தானே. அதனால் நாம சொல்றதெல்லாம் நாம வந்து எல்லாரும் கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஆனா நாம வந்து நல்லதை சொல்லிக்கொண்டே இருப்போம், நல்வழிகளை காட்டிக்கொண்டே இருப்போம். அப்படி காட்டினவர் தான் திருவள்ளுவர், அப்படி காட்டினவர் தான் மெய்கண்டார். அப்படி ஒவ்வொருத்தரும் அவர்கள் எது அடுத்த தலைமுறைக்கு சிறந்த வழி என்று உணர்ந்தார்களோ அந்த சான்றோர் பெருமக்கள் எல்லாம் காட்டிய வழிகள் தான் நமக்கு அற நூல்களாக, வாழ்வியல்களாக, வாழ்வியல் பாடங்களாக நமக்கு வந்து கொண்டிருக்கின்றன. அப்ப அந்த வழியில ஐயா அவர்கள் வந்து இப்ப அதே திருக்குறள் இருக்கு, நமக்கு திருமந்திரம் இருக்கு, சைவ சித்தாந்தம் இருக்கு, இருந்தாலும் நம்மால் வந்து அதை கடைபிடிக்கிறோமா அப்படின்னா இத்தனை பெரிய சென்னை மாநகரத்தில் இவ்வளோதான் கூட்டம். ஐயா சொல்றாங்க நாங்க நிறைய பேருக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், இன்னும் இல்லை. அப்போ நம்ம நல்லதை நாடி நம்ம இதை தான் செய்யணும் அப்படின்னு போகும்பொழுது கூட்டம் நமக்கு குறைவாக இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் எளிமைப்படுத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு அவசியத்தில் நாம இருக்கோம். இதையெல்லாம் எளிமைப்படுத்தி ரமேஷ் ஐயா பேசும்போது சொன்னாங்க, வேதாத்திரியம் இதையெல்லாம் பிழிஞ்சு கொடுத்துருக்கு அப்படின்னு. அப்போ திருக்குறள் ஆகட்டும், சைவ சித்தாந்தம் ஆகட்டும், இல்ல திருமந்திரம் ஆகட்டும், இதில் உள்ள அனைத்து கருத்துக்களையும் அதுல எல்லாம் என்னன்னா ஒரு தர்க்க ரீதியாக பேசியிருக்கும். அகச்சமயம் என்ன பேசியிருக்கு, அகப்புற சமயம் என்ன பேசியிருக்கு, அது நம்முடைய இறை அது எப்படி அது பார்க்கிறது, ஆன்மாக்கள் அந்த இறையை எப்படி அடைகிறது என்பது ஒவ்வொன்று தர்க்க ரீதியாக அதை பார்த்து கொண்டிருக்கும் வேதாத்திரியம் அதை அகமாகவும் நின்று புறமாகவும் நின்று அனைத்து கருத்துக்களையும் எளிமைப்படுத்தி இவ்வளோதான், இப்ப இந்த தலைமுறைக்கு இது இவ்வளோதான், இது உடல் அளவிலும் மனதளவிலும் ஒரு தெளிவை ஏற்படுத்தி நமக்கு கொடுக்கிறது. இப்ப இதை படிச்சுட்டு நீங்க அதை பார்க்கும் பொழுது சைவ சித்தாந்தம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா இரண்டையும் நான் அது இப்போ பயிற்சியில இருந்தேன் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். முதல்ல எனக்கு சைவ சித்தாந்தம் சிவஞான போதம் எடுக்கும் பொழுது எனக்கு புரியாது, ஐயோ என்ன இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்ப திரும்ப திரும்ப நம்ம அதை கேட்கணும். அப்ப நம்ம இதை படித்து விட்டு இதுதான் அப்படின்னு ஒரு பேசிக்கா நம்ம வேதாத்திரியம் படித்து விட்டு சைவ சித்தாந்தத்திற்குள்ள போகும் பொழுது இன்னும் நமக்கு தெளிவான சிந்தனைகள் நமக்கு கிடைக்கும். இப்போ அந்த வகையில ஐயா அவர்கள் திருக்குறளையும் வேதாத்திரியத்தையும் அவர் வந்து ஒப்பு நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அதுல வந்து 3 பிரிவுகளாக அவர் பிரித்திருக்கிறார். சமுதாய வாழ்வு, அற வாழ்வு, பொருள் வாழ்வு அப்படிங்கிற நிலையில 3 நிலைகளாக அவர் பிரித்திருக்கிறார். பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம் நான்கிலே புகுந்து அழுந்தி மனித மனம் புண்ணாய் வருந்துவோர். பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம் நான்கிலே புகுந்து அழுந்தி மனித மனம் புண்ணாய் வருந்துவோர். நம்ம எப்படி எப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்னா புண் மாதிரி. அந்த ஏன் அங்கே வந்து ஒரு புண் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா, சாதாரணமா வந்து நமக்கு ஏதாவது ஒரு காயம் பட்டா சுத்தூரம் இருக்கிறதெல்லாம் வந்து மிக விரைவாக அது சரியாயிடும், அந்த வலி தெரியாது. அந்த புண்ணோட மத்தியில தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நடுவில் ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கும், அது நல்லா ஆழ்ந்து போயிருக்கும். அதே போல இந்த 4 விஷயங்கள் இல்லையா, பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம், இது நான்குல தான் மனிதர்கள் என்ன பண்ணி புகுந்து அழுந்தி அதுலயே நம்ம மூழ்கி போயிடுறோம், வேற எதுவும் நம்ம தேடவே இல்லை. இதுல அழுந்தி புண்ணாய் வருந்து, அது போல நம்மளுடைய துன்பம் எப்படி இருக்கு, ஒரு புண் எப்படி ஒரு வலியை நமக்கு ஏற்படுத்துமோ அதை போல இந்த 4 விடயங்களிலும் நாம் வாழ்க்கை முறையில் அது போலேயே அந்த புற துன்பத்தில் நாம சிக்கி கொண்டு வருந்தி கொண்டிருக்கிறோம். இருள் நீங்கி இன்பமுறை என் விளக்கம் கூறுவேன் அப்படிங்கிறாரு. இந்தனுடைய துன்பத்தை நீங்கி நீங்கள் இன்பமாக வாழ்வதற்கு நான் ஒரு வழியை சொல்றேன் அப்படிங்கிறாரு அருட்தந்தை. இப்ப என்ன அப்படின்னா, இருள் நிலையே எங்கெதிலும் இருப்பாய் அமர்ந்தாற்றிடும். இறை நிலைதான், இறைவன் தான் அனைத்திலும் எங்கேயும் எதிலேயும் இருப்பாய் இயக்கமாய் இருந்து கொண்டு செயல்படுவதை அகத்துணர்வாய் கொள்ளுவீர் அறிவை விரிவாக்கியே. உங்களுடைய அறிவில் தெளிவை ஏற்படுத்தி கொண்டு அகத்துணர்வாக எல்லாவற்றிலும் இறைவன்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறான் என்ற தன்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த உணர்வை பெறும் பொழுது மருள் நிலையில் ஏற்ற ஆசை, நம்மளுடைய அறியாமையில் நம்ம இது எல்லாமே பொருள், புகழ், புலனின்பம், செல்வாக்கு, இது நாலுத்தையும் நமக்கு எதனால அது மேல ஆசைப்படுது, அறியாமையில் தான் நமக்கு அதனுடைய அதன் மேல் ஆசை போகுது. அப்ப மருள் நிலையில் ஏற்ற ஆசை மற்றும் பழி செயலெல்லாம், அந்த ஆசையினால பழி செயல்கள் செய்துறோம். என்ன மாதிரி பழி செயல்கள்? பிற உயிர்களுக்கு துன்பத்தை கொடுத்து விடுகிறோம், நமக்கும் துன்பத்தை தேடிக்கொள்கிறோம். நமக்கு என்று சொல்லாலோ இல்லை செயலாலோ இல்லை எண்ணத்தினாலோ மற்றவர்களுக்கு நாம் துன்பத்தை கொடுத்து விடுகிறோம். இந்த பழி செயல்கள் எல்லாம் மாறிவிடும்.
மெய்ஞானம் மலரும் உள்ளொளி என அப்படிங்கிறார். எப்பொழுது நீ இறைவன்தான் எல்லாவற்றிலும் எங்கேயும் இயங்கிக் கொண்டிருக்கிறான், இருப்பாய் இருக்கிறான் என்பதை அறிவை விரிவாக்கி நீ உணர்ந்து கொள்கிறாயோ அப்பொழுது இந்த துன்பமெல்லாம் உனக்கு போய்விடும், இந்த பழிச்செயல்கள் எல்லாம் போய்விடும் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகிறார். அப்ப இதனுடைய அடிப்படையில் தான் ஐயா அவர்கள் வந்து அந்த மூன்று விதமாக பார்த்திருக்கிறார். அப்ப சமுதாய வாழ்வு என்பது ஒரு மனிதன் எந்த நிலையில் வாழ வேண்டும் அப்படின்னு திருக்குறள்ல சொல்லியிருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சிருக்காரு. திருப்பி அருள் அப்படிங்கிற அறவாழ்வு அப்படிங்கிறதுல வந்து நமக்கு அறம் என்று என்ன விதித்தன செய்தலும் விலக்கியன ஒதுக்குதலும், இதுதான் பரிமேல் அழகர் சொல்றது. இப்போ என்னெல்லாம் அறநூல்கள் நல்லது என்று சொல்லியிருக்கிறாயோ அதையெல்லாம் செய், எதையெல்லாம் செய்ய வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறாயோ அதையெல்லாம் செய்யாதே. அப்போ இதை போன்ற ஒரு கருத்துக்கள் என்ன, வாய்மை இருக்கு, ஈகை இருக்கு, நம்ம துன்பப்படாது, பொறாமை கொள்ளாது, இதை போன்ற செயல்களை எல்லாம் எடுத்து எந்தெந்த குறள் எல்லாம் வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பட்டியல் எடுத்து அதையெல்லாம் நான் சொல்லிட்டு இருந்தா கொஞ்சம் உங்களுக்கு இதா இருக்கும், அதனால நான் அப்படியே போறேன். அப்ப அதன் கூட அதற்கு சமமாக வேதாத்ரி மகரிஷி இந்த அற வாழ்வுகை எப்படி துன்பம் போக்கும் செயல்கள் எல்லாம் அறமாம், மகரிஷியின் வார்த்தை, துன்பம் போக்கும் செயல்கள் எல்லாம் அறமாம் என்ப. இதை போன்று ஒவ்வொரு குறளுக்கும் சமமான குறள்களை தேர்ந்தெடுத்து அவர் பட்டியலிட்டிருக்கிறார். அதை போன்று பொருளீட்டலில் எப்படி வந்து பொருள் என்பது வந்து நமக்கு அறவழியில் வர வேண்டும் என்பதற்கும் சில விளக்கங்களை கொடுத்து அதற்கான திருக்குறளையும் கொடுத்து அருட்தந்தை அவர்கள் கொடுத்துள்ள பாடல்களையும் நமக்கு எடுத்து கொடுத்திருக்கிறார். இந்த மூன்று நிலையில் பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை செம்மையான முறையில் அமைத்துக் கொள்ளும் பொழுது அறம் பொருள் எந்த ஒரு மதமாக இருக்கட்டும், எந்த ஒரு சமயமாக இருக்கட்டும், எந்த ஒரு மகானாக இருக்கட்டும், கூறுவது அனைத்தும் இறை உணர்வும் அறநெறியுமே. இதைத்தான் திருவள்ளுவரும் கூறியிருக்கிறார். இருந்தாலும் நாம வந்து இப்ப மனப்பாடமா இதை சொல்றோம். பசங்க எல்லாம் சொல்வது ரொம்ப ரொம்ப ஒரு இனிமையான நிகழ்வாக இருந்தது. அதுவும் அந்த முதல் இரண்டு பெண்கள் வந்து அழகா அந்த குறளை சொல்லி, அந்த குறள் சொல்லும் பொழுதே அவர்களுடைய பாவனையும் அதை கொடுத்தாங்க. 22ல இருந்து அது 22ன்னா அந்த கைகளையும் காட்டி ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த பொருளுக்குரிய பாவனையை காட்டி அது வந்து ரொம்ப ஒரு மன நெகிழ்ச்சியாக இருந்தது. வெறும் குறள் மட்டும் ஓயாம ஓதி ஓதிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது போய் அது அவர்களுக்கு உள்ளேயும் போகிறது. இதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற, இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, இது ரெண்டும் அவர்கள் உணர்ந்தே அவர்கள் படிக்கிறார்கள் அப்படின்னு சொல்றது இந்த தலைமுறைக்கு. இப்ப மூத்த தலைமுறையாகிய ஜெயராமன் ஐயா அவர்கள் எப்படி வழிகாட்டி இருக்கிறார் என்பது நமக்கு வந்து இது ஒரு பாடமாக இருக்கிறது. அப்ப இதை போன்று நாமும் செய்ய வேண்டும். இதை நம்முடைய முதிய நிலையிலும் கூட நாம் அடுத்த தலைமுறைக்கு நாம் எதையாவது நல்லதை விதைத்து கொண்டே செல்ல வேண்டும். அதை நம்ம திரும்பி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அது முளைச்சிடுச்சா, நான் இதை சொன்னனே அவங்க செய்துட்டாங்களா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது பாட்டு நன்றாக விதைந்து வரும் என்றுதான். கடல் சூழ் உலகத்தில் வாழ்கின்ற மக்கள் எல்லாம், கடல் சூழ் உலகத்தில் வாழ்கின்ற மக்களுக்கெல்லாம் கவலை இல்லாமல் வாழ்வதற்கு தேவை மூன்று அப்படிங்கிறார். கவலை இல்லாமல் வாழ்வதற்கு தேவை மூன்று. ஒன்று உடல் நலம், மனநலம், நட்பு நலம் இவையே. இவை உயிர் நலம், அறிவு விரிவு, மன நிறைவை தருகின்றன என்பது அருட்தந்தையுடைய கருத்து. இந்த மூன்றின் அடிப்படையில் தான் இந்த நூலும் அமையப்பட்டிருக்கிறது. அனைத்தையும் ஐயா அவர்கள் பேசினாங்க, இன்னும் அவர்கள் இன்னும் பேசுவாங்க. நான் இன்னும் சொல்லிட்டே இருந்தா வந்து உங்களுக்கு புத்தகத்துல படிக்கிறதுக்கு இது இருக்காது. அந்த நிலையில இது எல்லாம் ஒரு தொகுத்து கொடுத்து நம்ம ஆராய்ச்சி அப்படிங்கிற இதுல வந்து பார்க்கும் பொழுது அதுல மேலாய்வு களங்கள் அதை போல எனக்கு தோன்றும். இந்தந்த கருத்துக்கள் ஞால ரவிச்சந்திரன் ஐயா சொல்றார், வேதாத்திரிய வகுப்புகள் எடுக்கும் பொழுது நமக்கு தெரியும் வேதாத்திரியத்துல என்னென்ன சொல்லியிருக்குன்னு தெரியும், நமக்கு திருக்குறள்லையும் சைவ சித்தாந்தத்திலையும் என்ன தெரியாது. அது வந்து ஐயாவுடைய நூட்களை எடுத்து ஈஸியா நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆய்வு நோக்கிலையும் அதை நம்ம பார்க்கும் பொழுது, ஓ இது வாய்மை பத்தி இவ்வளோ கம்பேரிசன் கொடுத்திருக்காரு, அதை ஒரு மேலாய்வு களங்களாகவே எடுத்துக்கொண்டு செய்வதற்கான வழியை இந்த நூல் தந்திருக்கிறது என்று கூறி இந்த நல்வாய்ப்பினை தந்திய அத்தனை நல்லுங்களுக்கும் நன்றியையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
இல்லை, வேற ஒரு காரணமும் இல்லை. பெருசாக அதில் வந்து பணம் கொடுத்து செலவு பண்ணி அதை வாங்கியெல்லாம் ஒன்றும் பெரிய அளவில் ஒன்றும் பண்ண போகிறதில்லை. ஒரே ஒரு கருத்து என்னன்னு கேட்டால், வாங்கியிருக்கிறவங்க எல்லாரும் அதை படிக்கணும். அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். நீங்கள் செய்யக்கூடிய பிரதி உபகாரம் என்பது நீங்கள் படிப்பது மட்டுமே, அவ்வளவுதான். அந்த வகையில் அம்மையார் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை பாராட்டி இந்த நூல் குறித்து மிக சிறப்பாக ஐயா அவர்களுடைய நம்முடைய பேராசிரியர் முத்துவேல் ஐயா அவர்கள் கும்பகோணத்தில் இதை வந்து வெளியிட்டோம். வெளியிடும் போது அது நீங்கள் பெரிய அளவில் வெளியீட்டு விழா அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது, இதுதான் முறையான வெளியீட்டு விழா. இருந்தாலும் அங்கேயே சில நேரம் குறைவாக இருந்தது. ஒரு 10 நிமிடங்கள் ஐயா அவர்கள் இது குறித்து பேசினாங்க. அப்போ ஐயா அவர்கள் தான் வரணும், இந்த நூலினுடைய முதல் பிரதியை பெற்றுக்கொண்டு இதை பற்றி உரையாட வேண்டும் என்பதற்காக ரொம்ப சிறப்பாக அவர்களை அழைத்த போது மனமும் வந்து ஒப்புக்கொண்டார்கள். அவர்களை ஐயா அவர்களை அன்போடு அழைத்து நூல் குறித்து உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.